மலைய விட்டு எந்தெந்த கோவந்து சேரையா. மாட்டு மேலேறி வரும் கண்ணாதா துணை இந்த வேலை வந்து மலைய விட்டு எந்தெந்த கோவந்து சேரையா.
ஆசாரி அப்ப வெளியா வெளியாவோ எப்படியாவது கொண்டு போனோம்
அடடா.
ஆ
என்ன சொல்லி தந்தனங்க சூழ்ச்சியாக வழி பார்க்கிறேன்.
ஆ. ஆமா.
ஒன்னா பண்ணி வேலையாகலை.
ஏதொன்னும் ஆகலை.
அப்படி இருக்க இளமையில இருந்திருக்கும் எம்பெருமா மாயவன் கிருமிதானே.
ஏ. ஆமா.
அம்மா கிழக்க வேலுக்கு இதுவார் விளக்கு இதுவார் கிச்சானங்கத்தி இதுவார் கத்தி இதுவார்
எங்க கிழக்க விளக்குதுவார் விளக்குதுவார் சுவாமியா விளக்குதுவார் கிச்சான கத்திடுவார் கத்திடுவார்.
எங்கு வேலுக்கு இதுவார் விளக்கு இதுவார் கதிரோவனும் கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
எங்க கங்கே விளக்குதுவார் விளக்குதுவார் சுவாமியா விளக்குதுவார் கதிராவது வந்திடமோ வந்திடமோ.
இந்திராதேவி மதியம் தேவிமாக அம்மா நாட்டிலே இறையவனும் கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
எங்க எந்தேரா தேவி மகே தேவி மகே சுவாமியா தேவி மகே எங்களை கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
இந்திராதேவி மதியம் தேவி மகே அம்மா நாட்டிலே சூரியனும் கிளம்பிட்டார் போறே.
எங்க சுந்தேரா தேவி மகே தேவி மகே சுவாமியா தேவி மகே ஒரே கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
சாமி இந்திராதேவி மகே இறையவனும் கிளம்பிட்டார்.
ஆமா. சரி.
இந்திராதேவி மகன் சூரியனே.
கிளம்பிட்டார்.
அப்போ பொழுது கிளம்பி பொன்னையரம் ஆகுது.
அடடா.
ஆசாரி பார்த்தேன், ஐயோ ஐயோ கிழக்க கழிஞ்சு போச்சு,
ஆ. ஐயோ. ஆமா. விடிஞ்சு போச்சு.
வெடிஞ்சு போச்சு வெடிஞ்சு போச்சு.
கிழக்க வெளுத்தாச்சு.
ஆமா.
புனி வீட்டுக்கு போக சொன்னா போகணுமே, என்ன பண்றது, என்னமா பண்றது, நம்மளுக்கு ஒரு வழியும் இல்லாம போச்சு.
ஐயோ என்னன்னு பண்றது? ஆ. அடடா. ஆ.
போக சொன்னா ஊருக்கு போனா சும்மா இருப்பாங்களா?
ஆ. அங்க தலை போயிரு. ஆ.
ஆமா, அவ்வளவுதான்.
கிஜுக் தலை போயிரு,
ஐயோ வீணா போயிருமே.
நாம தலை போட்டுட்டு வரணும்.
இங்கேயும் தலை கொண்டு போறதுக்கு வழி இல்லையே சொல்லி
ஆமா.
ஆ
ஆசாரி கம்முன்னு இறுகி படுத்துட்டா.
ஆமா ஆமா.
பொடுக்கு பொடுக்குன்னு படுத்துக்கிறேன் பாவம்.
கப்புன்னு இறுகி படுத்துட்டா.
ஆ.
பார்த்தாரு ஒண்ணாமல சாமி.
ஆஹா.
ஏப்பா வியாபாரி, ஓய்
ஓய்.
செம்பவெல்லாம் பாவம் பாவம் மனுஷன் இல்ல வெளி வழியா தூங்குற போல இப்பதான் கொரட்டை போட்டு தூங்கிட்டு இருக்கிற. சரி தூங்கட்டு என்று சொல்லி நிஜமாக அப்புறம் சென்றார்கள்.
ஆ. சரி.
உண்ணாமல சாமியானவர்கள்
ஆ.
பாக்கு சுட்டு பல்வளைக்கு பகவான பக்தி உண்டு.
சரி.
பக்தி கொண்டு
சுக்கு சுட்டு பல்வளைக்கு சூரியனை கைமோங்கு.
சரி. ஆ
நீராடி நீர் முழஞ்சு நீதி உள்ள நாராயண சாமியானவர்கள் குலக்கூட மண்டலத்திலே வந்து பூஜைகள் முடித்தார்.
ஆமாம். சரி. ஆமா.
ஆண்டவனை வேண்டிவிட்டு அணிந்தார் திருநீர்.
அடட. திருநீர் ஆடப்பட்டது.
திருநீர் அணிந்துவிட்டு இசவாங்க வெளிப்பட்டு வருகின்ற பொழுது ஆனா இந்த தங்கவல்ல ஏவாரி அப்படியே முழிச்சு பொழுக்க முழிச்சு பார்க்கும்.
அடட. சரி. ஆ அடட. அழுங்காம பாக்கும்.
என்ன பண்றது ஓட்டு கை கட்டி வாய் பத்தி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற
ஆமா
ஆமா.
ஆஹா
பொன்னாமல சாமி வந்தோடனே அப்பா தங்கவல்ல வியாபாரி
அடட. சுவாமி
வியாபாரி சரி நல்லா தூங்குனியா
சுவாமி சுவாமி சாமி நல்லா தூங்குங்க சுவாமி. ஆமாங்க சாமி.
சொல்லி போட்டு போகாம இருக்கிற
ஆமா சாமி.
ஆமா சாமி. சாமி
இப்பதான் எந்திரிச்சனுங்க.
ஏன் சாமி என்னங்க சாமி பூரா வெடிச்சு போச்சு, அஷ்டமாக தூங்கிட்டேங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல,
சாமி சரிங்க சாமி, போயிட்டு வரணுங்க சாமி.
போயிட்டு வரையா. அப்பா செம்பலிங்க கொண்டாது வல்லத்தை.
சுவாமி இந்த எடுத்துட்டு வரேன் சுவாமி. சுவாமி இந்தாங்க சுவாமி.
அப்பா தங்கவல்ல ஏவாரி இந்த உன்ற வல்லத்தை வாங்கிட்டு போ.
சுவாமி
புடி புடி
சாமி ஏன் சாமி
வல்லத்தை கையில புடி.
சாமி என்னங்குது?
வல்லம்
இது நீ கொடுத்த வள்ளம் தான் ஐயா. எங்களிடத்துல இரவு கொடுத்தீங்களோ?
போங்க சாமி போங்க.
ஏன்
நான் வியாபாரத்துக்கு போகக்கூடிய சமயத்தில் விளையாட்டு பண்ணாதீங்க சாமி. எனக்கு கொடுக்கக்கூடிய வள்ளத்தை எங்க கொடுங்க சாமி, என்ற வள்ளத்தை கொடுங்க.
வல்லத்தை கொடுக்கறதா?
ஏனுங்க சுவாமி?
இந்த புடி உண்ட வல்லத்தை.
ஏன் சாமி
ஓய்
அப்பா
என்னங்க சாமி இது?
ஐயர் புடியப்பா
இதெல்லாம் கூலி அளக்கிற வல்லவங்க சாமி.
அப்பா செம்பகுலாசாரி
இதெல்லாம் கட்டுக்கோண சாமிக்கு.
கூலி இறக்கிற வல்லம்.
ஆனா அந்த மாசம் அளந்து கொடுப்பேன் கூலி மர வல்லமுங்க.
தானியம் கொடுக்கறதுங்குது.
அதனால ஏன் சாமி நான் கொடுத்த என்ன வல்லம் கொடுத்தேன் நான் பொழுதோட?
ஓய் பொழுதோட நீ தங்க வல்லம் கொடுத்த.
ஆமாம்.
ஆமாங்க சாமி.
ஆமா,
நீ கொடு.
இப்ப என்ன கொடுக்குறீங்க?
இது நீ கொடுத்த வல்லம்.
ஏன் சாமி அது எப்படிங்க சாமி வெளியூருக்கள் அப்படி மாறுமா?
ஆனா செம்ப வல்லத்தான் மரவள்ளத்துக்கு தங்க முலாம்
ஆ ஆமா
பூச்சி.
தங்க பூச்சல் போட்டு கொடுத்திருந்தாரல்ல,
ஆமாம்.
ஆமா
அதைய செம்பளைக்க பண்டாரம் வாங்கிட்டு வச்சாரல்ல மாதாக்கி பலக மேல.
பலகை மேல.
அப்படி வச்சிருக்கீங்களே, தூண்டா மணிவிளக்கு தீபமானது எரியும்.
சரி.
தெரியும்.
அந்த சூட்டுல வெடிய வெடிய தீபம் எரிங்காட்டி சூட்டுல
ஆமாம்.
ஆஹா
தங்க முலாமெல்லாம் உருகி போச்சு.
தரையில போயிருச்சு.
ஆமா, தங்கமெல்லாம் தரையில போச்சு.
ஆம். ஆமாம்.
ஆனா இந்த மரவல்ல மட்டும் காட்சி கழிக்குது.
ஏ ஏ
ஆஹா
அந்த மரவளத்தை கொண்டு வந்து கொடுக்கிறதா ஆசாரி வல்லத்தை வாங்க மாட்டேங்கிறார்.
அடட.
ஆ சாமி சாமி ஒரு மாதம் வாங்க மாட்டேங்க.
அப்பா தங்கமலை யாரு இப்படி
என்ற வல்ல கொடுத்தீங்கன்னா போயிருவேன்.
வாங்க மாட்டியா?
ஆமாங்க சாமி.
நீ கொடுத்த வள்ளம் தான் இது.
வல்லத்தை வாங்க மாட்டியா?
வாங்க வாங்க கஜமானே.
நீ தான் கொண்டு வந்து கொடுத்த.
ஆமா.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இது மரவல்லம்னு காட்சி அளிக்குது. ஏன் என்ன சூழ்ச்சி பண்ற? சரி பரவாயில்லை இல்லை அப்பா தங்க வல்ல ஏவாரி இது போன்ற அரண்மனையில் ஆயிரக்கணக்கான வல்லங்களுக்கு செம்பளைக்கும்
சரிங்க சாமி. ஆ
ஏடுங்க சாமி.
எழுத போறோம்.
அப்பா.
அப்பா தங்க வல்ல ஏவாரி
ஆமா.
சாமி.
பொழுதோட கொண்டு வந்து கொடுத்த வல்லம்
ஏ
ஆஹா ஆ
தங்க வல்லம் வெளியால கொடுக்கிற மரவல்லமா காட்சி அளிக்குதுன்னா
ஏ
ஆமாங்க.
நீ என்னவோ சூழ்ச்சி பண்ணி இருக்கிற.
ஆஹா
ஆ பரவாயில்லை,
இருந்தாலும் பரவாயில்லை, எங்க வளநாட்டு மாளிகையில ஆயிரக்கணக்கான வல்லங்கள் இருக்குது.
இருக்குது.
சரிங்க சாமி.
அதுல உனக்கு தேவையான வல்லத்தை எடுத்துட்டு போ.
ஆ ஏன் சாமி, நான் என்ன ஊராம்பங்களுக்கு ஆசைப்பட்டவனா?
ஆ
பிள்ளையா பிறந்திருக்கிறான்.
என்ன சாமி இது? என்ற வள்ளத்தை கொடுங்க.
அப்பா
நீங்க பத்தாயிரக்கணக்கான வல்லம் இருந்தாலும் எனக்கெல்லாம் அது சம்மதம் இல்லைங்க.
சரி.
என்னோட வள்ளத்தை கொடுத்தீங்கன்னா உடனே போயிருவேன்.
அப்படியா
ஆ
ஆமாங்க சாமி.
அப்பா தங்க வல்ல ஏவாரி என்னவோ சூழ்ச்சி பண்ணுகிறான்.
சாமி ஆ
ஆமாம் சாமி.
பொழுதோட உடுத்த வல்ல தங்க வல்லம் இப்ப
ஆமாங்க.
ஆமாங்க சாமி.
மரவல்லமா காட்சி அளிக்குதுன்னா தங்க முலாம் போட்டிருக்கிறான் நீ.
அதையும் நான் தனியா தான் வச்சிருந்தேன்.
இந்த தங்க முலாமெல்லாம் உருகி போச்சு.
ஆமா,
அந்த மாலாங்கி பழக மேல பூரா உருகி கிடக்குது தங்க முலாமெல்லாம்.
ஆஹா.
மழை சிந்தி இருக்குது.
இதுதான் நீ கொடுத்த மரவல்லம்.
ஐயோ சாமி சாமி சாமி, பொழுதோட நம்ம வாங்கி பார்த்தீங்க லட்சுமானே, எப்படி இருந்ததுங்க?
ஏ ஏ
வேலைப்படுத்தி எல்லாம் அருமையா இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா.
ஏன் சாமி உப்ப கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி கொடுக்கறீங்களே?
ஓய்
ஏன் சாமி பெரியூர்னு வச்சக்க வர கரிய வலிச்சு கையில கொடுத்தாப்புல சாமி, இதுதான் உன்ற வல்ல எடுத்துட்டு ஓடுறான்னு சொல்றீங்களா சாமி?
ஏ
இது அடுக்குமா?
ஆ ஏனப்பா?
இது நியாயமா? இது நீதியா? ஏன் சாமி பெரியூர்னு ஏன் பெரிய சாமி சாமி.
ஓய் எப்பா வளநாட்டு காராளன் வரமுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரவருக்கு நீதி உள்ள காராளசாமி என்று சொன்னால், ஆனா கொடுத்த வாக்கிலே குறைகள் வந்து நேராது, தந்த வரத்தில் நமக்குறைச்ச நேராது.
ஆஹா ஆ சரிங்க சாமி. சரி.
ஆனா அப்பா சத்தியமாக இதுதான் உன் வல்லம்.
ஆ சாமி. ஐயோ சாமி, சத்தியமா என்ற வண்ணம் இல்லைங்க சாமி. சத்தியமா என்னோட வண்ணம் இல்லைங்க.
ஏய், ஆனால் தேங்காய்க்கு மூன்று கண் இருப்பது போல தவறைக்கு மூணு மக்களாக பிறந்தவன்.
ஆஹா ஆஹா
ஆனால் சித்தான குட்டு சிறுமொழி விமர்சனம் கொண்டு வந்து விளக்க வச்சு தம்பியை தாண்டி
ஏ ஆமா.
ஆ
ஏ
உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கவா?
ஓஹோ அப்படிங்களா சாமி?
இதுதான்
ஏன் சாமி, நம்ம உடல் பிறந்த தம்பி தாருங்கிறது நம்ம தம்பி.
ஓய் என் தம்பி
நம்ம தம்பி வந்து சாதகமா தாண்டறோம்ங்கிறீங்க.
ஏ
ஏன் சாமி, அது தம்பி வந்து சாத்தி தாண்டி கொடுத்தா அது தங்களுக்கு தான் சாதகமா இருக்கும்.
ஆமா.
அதனால ஒருபோது வேண்டாங்க சாமி.
ஆனால் பட்டோர கோட்டை வழங்குமான் ஆவடியிலை என் தங்கச்சிக்கிற தனிமையானவள் அரக்கத்திரு வாழைகளை
ஆ ஆமா. ஆஹா சரி.
ஏ
அரக்காணியை கொண்டு வந்து வணக்க வச்சு அண்ணன் உனக்கு தாண்டி சத்தியம் செய்யவா?
ஆஹா ஆஹா அப்படிங்களா சாமி? ஏன் சாமி?
ஓய்
நம்மளோட உடல் பிறந்த தங்க விருந்தாபத்தினத்தார கூட்டி வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கற போறீங்க.
ஆமா, என் தங்கச்சி.
ஏன் சாமி இது ஆறு நம்ம நம்ம தங்கச்சி,
ஆமாம்,
ஆமா,
அது தங்களுக்கு தான் சாதகமா அமையும். அதனால வேண்டாங்க ஜவானு சாமி.
அப்பா தங்கவள ஏவாரே, என்னவா நீ சூழ்ச்சியாக பண்ணுகிறாய்?
செய்யறாய்.
அப்படி எல்லாம் ஏது சாமி.
இருந்தாலும் பரவாயில்லை, ஏழு மாட்டு நெய்யார கொண்டு வந்து வச்சு, ஆனால் ஒரு கொப்பரையில போட்டு
சரிங்க. ஆஹா
சரி,
அதே ஒரு கொப்பரையா காய்ச்சி
ஆஹா
சுண்டடிச்சு
அதுக்குள்ள கையை விட்டு அத்தியம் பண்ணவா?
ஆ ஏன் சாமி மாடாறுதுங்க,
ஓய், மாடு எங்களது, எங்க ஆளுங்க.
மாடாறுதுங்க, நெய் இருக்கிறதாரு எங்க ஆளுங்க, நம்ம ஆளுங்க.
எங்க ஆளுகோ? ஆமா.
ஆமா,
ஏன் சாமி அதெல்லாம் யாருக்கு சாதகமான சரி, நம்ம ஆளுதான் சாதகமா செய்யறாங்க. நெய் பால் கறக்கிறது, பிறை ஊத்துறது, ஆனா நெய்யா உருக்கி காய்ச்சறது. ஏன் சாமி இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாதுங்க ஜமானே. அதனால ஆமா ஆ
ஆனால் எஜமானே, சத்தியம் இது போல ஆயிரக்கணக்கில் பண்ணலாம்.
ஆமா
ஆனா சத்தியம் ஆயிரம் பண்ணி போட்டு ஒரு ஆவணஞ்சலியை தாண்டினா அத்தனை நிவர்த்தி.
ம் ஆஹா ஆ ஆ சரி,
இதெல்லாம் எனக்கு தெரியுங்க சாமி. சத்தியம் சொன்னா நான் சொல்ற மாதிரி செய்து கொடுக்கணும்
எப்படிங்க சாமி? ஆ ஆமா ம் சரி.
அப்படிங்கிற என்று சொல்லையிலே ஆசாரி பார்த்தார். என்ன இருந்த பாடி பாடி போவர்க்கு பாழமங்காலம் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காலம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலம் சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.